நீங்க இப்ப என்ன சொன்னீங்கன்னா, மனோஜ் மஞ்சுவை பத்தி நான் don't want to involve him into this issue அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்க, பெருந்தன்மையா சொன்னீங்க. பட் அவர் வந்து பாத்தீங்கன்னா மனோஜ் மஞ்சு வந்து உங்களை வந்து உங்களையும் உங்க அப்பாவையும் ரெண்டு பேரையுமே வந்து வீட்டுக்குள்ள வந்து பூந்து அடிக்கிற அளவுக்கு வந்தாரு. அது வந்து டிவி சேனல்ஸ் எல்லாத்துலயுமே கவர் ஆச்சு. அது இல்லாம அவர் வந்து உங்களை ரொம்ப ப்ளேம் பண்ணினே இருக்கார். What is the main issue behind it, sir? If possible, you can convey it here.
I wish I knew the issue.
Pardon?
அது எனக்கு தெரிஞ்சா எனக்கும் கிளாரிட்டி இருக்கும். 6 மாசமா கிளாரிட்டி இல்லாமையே நானும் இருக்கிறேன். விஎஃப்எக்ஸ்காரங்க இப்போ ஆன்லைன்ல அனுப்புவாங்க to the place where DI நடக்கிற. டிஐனா கலர் கிரேடிங். கலர் கிரேடிங் நடக்கிற இப்போ சப்போஸ் பிரசாத் லேப் மாதிரி இடத்துல இருந்தால் அவங்க பாம்பேலேருந்து ஃபைல்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இங்கே அவங்க டவுன்லோட் பண்ணிட்டு போவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது கிளிச்சஸ் இருந்தது, கரெக்டாக சில கிளிச்சஸ் இருந்தது. ரேஸ் பண்ணிச்சா செகண்ட் டைம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க அவங்க. This company is called Hive, very good company, very good hard working people. அவங்க ஒரு ஹார்ட் டிரைவை அனுப்புனாங்க. சி, that hard drive எங்க ப்ரொடக்ஷன் யாருமே கேட்கல. அந்த டிஐ நடக்கிற இடத்துலையும் அவங்களும் கேட்கல. அவங்க அனுப்பிச்சிட்டாங்க. சி, எங்க கம்பெனிக்கு ரெண்டு அட்ரஸ், ஒன்று ஆஃபீஸ் அட்ரஸ் இருக்கும், ரெண்டாவது ஜென்ரல் ப்ராக்டிஸ்ல ஜிஎஸ்டி ரெஜிஸ்டர்ட் அட்ரஸ் இருக்கும். அவங்க ஜிஎஸ்டி ரெஜிஸ்டர்ட் அட்ரஸ் காமிச்சாங்க. அது எங்க அப்பாவோட வீடு ஃபிலிம் நகர்ல இருக்கும். நாங்க 3 பசங்க எங்க அப்பாவுக்கு. எங்க 3 பேரும் யாருக்கு மெயில் வந்தாலும் அங்கதான் வரோம். அங்கேருந்து ஆள் ஆள் தனியாக மேனேஜர்ஸ் போய் எடுத்துப்பாங்க. இது ஜென்ரல் ப்ராக்டிஸ் ஒரு 15 வருஷமா நடந்துன்னு இருக்கு. ரீசெண்டாக வீட்டில் நடந்த சம்பவம்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு ஆள் ரகுன்றவர் அங்கே 24 ஃப்ரேம்ஸ் ஃபேக்ட்ரிக்கு பேக்கெட் வந்தால் அங்கே வந்திருந்தது கொரியர் டைமில். அவர் எடுத்துக்கிட்டு சரிதான்றவர் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்ட்டு எங்களுக்கு தெரிஞ்சுது. நான் இது நடந்த ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் 4 வீக்ஸ் ஆச்சு. 4 வீக்ஸ் ஆச்சப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் நாங்கள் முதல்ல அவங்க 2 பேரும் எங்கள் தம்பி மனோஜன் அவர் வீட்டில் வேலை பண்ணுவாங்களோ இருப்பாங்களோ what ever it is, அவங்க அங்கே தான் இருக்கிறது. அவங்க எடுத்துகிட்டு போனாங்க. அவர் சொல்லி எடுத்துன்னு வந்தாங்களா இவங்களையே தானே எடுத்துன்னு போனாங்களா எங்களுக்கு தெரியாது. தெரிஞ்ச வேண்டிய முதல்ல கம்ப்ளைண்ட் எழுதுறதுக்கு முன்னால் காமன் ஃப்ரெண்ட்ஸால சொல்ல வச்சோம், இது நல்லது கிடையாது, இண்டஸ்ட்ரியில் பிறந்து வாழ்ந்தவங்க நாங்கள், இது கரெக்டு கிடையாது, ரிட்டர்ன் பண்ணுங்கன்ட்டு. வரல. போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி நீங்கள் ஒரு வாட்டி ஒரு வேளை ஃபோன் பண்ண மேட்ரு எஸ்கலேட் ஆகும், இது பெரிய விஷயம் ஆகும், எதுக்கு வாண்டா கொடுத்துடுங்கன்னு சொல்லவே முயற்சி பண்ணோம். அதுக்கப்புறம் then May 18th there was a tweet online. ஜென்ரலாக நாங்கள் எல்லாம் there is the social media team நாங்கள் வெளியில் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கோம். They keep looking at the negative news or positive news or any news which is not desirable. அது தேடின்னு இருக்கும்போது there was one tweet Kannappa movie hard drive leak ஆனா என்ன, ஒருவேளை மனோஜ் கை கிடைச்சா என்ன அன்றது ஒரு கொஸ்டின் மார்க் வந்துச்சு. இது இவங்க ரேஸ் பண்ணச்ச போலீஸ்காரங்க, போலீஸ் அவங்க கிட்ட நம்ம ப்ரொடக்ஷன் அப்ரோச் ஆகி சார் இந்த மாதிரி வந்திருக்குன்னா, சரி நீங்கள் எஃப்ஐஆர் புக் பண்ணாதான் நாங்கள் ஃபுல் ஆக்ஷன் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆர், அதுக்கப்புறம் தான் ஒரு ஒன் வீக் பேக் தான் எங்கள் அப்பாக்கே சொன்னது நாங்கள். எதுக்குன்னா is already heart broken. ஏன்னா அவர் நாங்கள் நம்ம எல்லாரும் நம்ம அப்பா அம்மாவுக்கு நல்ல பேர் கொண்டு வந்தாலும் இல்லாட்டியும் பரவாயில்ல, தவிர கெட்ட பேர் கொண்டு வரக்கூடாது. That's my philosophy. சரி, you go by the procedure, FIR book பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ போலீஸ் கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி எஃப்ஐஆர் புக் பண்ணோம். அதுக்கப்புறம் அவங்க நடக்கிற இன்வெஸ்டிகேஷன் நடந்துன்னு இருக்கு. They know the truth. தம்பி பேர் வராமல், மனோஜ் பேர் வராமல் நாங்கள் ட்ரை பண்ணோம். But there's no choice. அது நாளைக்கும் நாலு நாளைக்கோ கூட வரும். அவங்க வீட்டில் தான் இருக்குது ஹார்ட் டிரைவ்ன்ட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. இதில் it was ஒரு விஎஃப்எக்ஸ் நடந்துட்ட அப்புறம் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 70 மினிட்ஸ் ஃபுட்டேஜ் இருக்கு. அந்த விஎஃப்எக்ஸ் நடந்துட்ட அப்புறம் நாலஞ்சு கம்பெனி வேலை பண்ணோம். அதுக்கு ப்ளூ மேட்ல இருக்கிறது இல்லைன்னா க்ரௌட் மல்டிப்ளை பண்ணிட்ட அப்புறம் அது இன்னொரு இடத்துல வந்து காம்போசிட் பண்ணுறது அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி not a full product but ஒரு சர்டன் பார்ட் ஆஃப் விஎஃப்எக்ஸ் அது அதில் இருக்கு. But it is password protected. But any password protection is not 100%. 99% they are safe. அந்த 1% டவுட் இருக்கு. அதுக்கு தான் மீடியாவில் வந்துட்ட அப்புறம் then we gave a statement saying that ஒருவேளை ரிலீஸ் ஆனாலும் தயவு செஞ்சு நாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு with labour of love and pain நாங்கெல்லாம் இந்த படத்தை எடுத்திருக்கோம். ஒருவேளை லீக் ஆனாலும் தயவு செஞ்சு யாருமே இதில் என்கரேஜ் பண்ணாதீங்க. எதுக்குன்னா சினிமா பார்க்குறதெல்லாம் மூவி லவர்ஸ். ஜூன் 27ஆம் தேதி 27th movie release ஆகுது. நீங்கள்லாம் அதில் பார்த்து எங்களை பிளெஸ் பண்ணுங்க. So we request all the audience நாங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறதா ஆச்சு. Yes sir, finally I get to answer you.
Vishnuji, right here. Yeah. Okay. <laughs> Yeah. So, congratulations. We're all eagerly waiting for Kannappa because this is a spectacle that we've started kind of having huge expectations of.
Thank you.
But Nadula, we got to know a little bit of an incident. We heard that an important part of the CD was kind of misplaced, and then there's not been an update. It's kind of created a bit of worry among fans, and we kind of hope for an explanation that would kind of provide relief to all of us. So if you could throw a little bit of light on it.
Okay, I'll definitely answer that. தமிழில் சொல்கிறேன், பரவாயில்ல. ஆனால் ஒரு ரிக்வெஸ்ட் எல்லாருக்கும், my heartfelt request to every one of you. இங்கே வரும்போது I got a heads up. இல்லை மீடியா சில பர்சனல் கொஸ்டின்ஸ் கேட்க போவாங்க, வீட்டில் நடக்கிறதும் உங்களுக்கு தெரியாததுன்ட்டு இல்லை.
இந்த கொஸ்டின் is also linked அதுக்கு. இந்த கொஸ்டினை ஆன்சர் பண்ணுவேன். அதுக்கப்புறம் Kannappa பற்றி பேசலாம். I request you, யாருமே ஃபேமிலி கொஸ்டின்ஸ் கேட்காதீங்க. That's my sincere request. எதுக்குன்னா நம்ம எல்லார் ஃபேமிலியும் ஏதோ families are complicated.
Oh, Vishnuji, sorry to interrupt, but let me rephrase the question. I don't want to get into the details.
No. I understand, but what I'm going to tell the answer is definitely going to trigger more questions about the family issues.
Okay.
So that's why I'm giving a heads up. So now உங்களுக்கு general procedure சொல்லணும். That's my only request. I request you not to ask me any issues in my family. நம்ம all families issues இருக்கும். இல்லாமல் இல்லை, no family is, Sriramachandar வீட்லேயே இருந்தது. After all, who am I? Okay. I know. No, that's true. So that's my only request. That's all. Whether you accept my request or not is up to you, but that's my request. Thank you. I appreciate that. Much respect. So, ஜென்ரலாக ஒரு படம் நாங்கள் பண்ணும்போது டிஜிட்டல் ஆகிட்ட அப்புறம் நான் சும்மா I'm just going to give a master class in about 3-4 minutes. அதுக்கப்புறம் you will understand. டிஜிட்டலில் படம் வரும்போது டிஜிட்டல் மெமரி கார்டை எடுத்து நாங்கள் DIT technician லொக்கேஷனில் ரெண்டு, ஜென்ரலாக ஹாலிவுட்டில் ஒரு 3 காப்பீஸ் எடுப்பாங்க, நம்ம ஊரில் ஜென்ரல் ப்ராக்டிஸ் 2 காப்பீஸ் எடுப்பாங்க. அந்த 2 காப்பி ஹார்ட் டிரைவும் ஒரு வண்டியில் போகணும், ஒரு செப்பரேட் வண்டியில் போவோம். ஒன்று எடிட் ரூமுக்கு போவோம், இன்னொன்று ஆஃபீஸுக்கு போவோம். எதுக்குன்னா எதனாலும் ஒரு ப்ராஜெக்ட் எதனா ஆச்சா ஒரு drive, you have another safety drive. So this a general practice. சிஜிக்கு வந்த வரைச்ச இப்போ நம்ம படம் ஒரு 8 இந்தியாவில் ஒரு 8 கம்பெனியில் நடந்துன்னு இருக்கு, அப்ராட்ல 2 கம்பெனியில் நடந்துன்னு இருக்கு. விஎஃப்எக்ஸ் சென்னையில் ஒரு 2-3 கம்பெனியில், பாம்பேயில் ஒரு 3-4 2-3 கம்பெனி, ஹைதராபாத்தில் பெரிய யூனிட் ஹைதராபாத்தில் வச்சு பண்ணுறாங்க, லண்டனில் ஒன்று, துபாயில் ஒன்று பண்ணின்னு இருக்காங்க. இப்போ இருக்கிற, see, the reason I'm also clarifying to you is because மீடியாவில் நாங்கள் எப்பவுமே ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கல. போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் புக்கான ஒரு 3வது நாளோ 4வது நாளோ தான் அங்க இருக்கிற ஒரு பீட் ரிப்போர்ட்டருக்கு தெரிஞ்சு அவரு நியூஸ்ல சொல்லிச்ச இது பெரிய நியூஸ் ஆச்சு. அதர்வைஸ் நாங்க சொல்ல விரும்பல. நாங்க சி ஒரு விஎஃப்எக்ஸ்காரங்க இப்போ ஆன்லைன்ல அனுப்புவாங்க to the place where DI நடக்கிற. டிஐனா கலர் கிரேடிங். கலர் கிரேடிங் நடக்கிற இப்போ சப்போஸ் பிரசாத் லேப் மாதிரி இடத்துல இருந்தால் அவங்க பாம்பேலேருந்து ஃபைல்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, இங்கே அவங்க டவுன்லோட் பண்ணிட்டு போவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது கிளிச்சஸ் இருந்தது, கரெக்டாக சில கிளிச்சஸ் இருந்தது. ரேஸ் பண்ணச்சா செகண்ட் டைம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க அவங்க. This company is called Hive, very good company, very good hard working people. அவங்க ஒரு ஹார்ட் டிரைவை அனுப்புனாங்க. See, that hard drive எங்க ப்ரொடக்ஷன் யாருமே கேட்கல. அந்த டிஐ நடக்கிற இடத்துலையும் அவங்களும் கேட்கல. அவங்க அமிச்சிட்டாங்க. சரி, எங்க கம்பெனிக்கு ரெண்டு அட்ரஸ், ஒன்று ஆஃபீஸ் அட்ரஸ் இருக்கும், ரெண்டாவது ஜென்ரல் ப்ராக்டிஸ்ல ஜிஎஸ்டி ரெஜிஸ்டர்ட் அட்ரஸ் இருக்கும். அவங்க ஜிஎஸ்டி ரெஜிஸ்டர்ட் அட்ரஸ் காமிச்சாங்க. அது எங்க அப்பாவோட வீடு, ஃபிலிம் நகர்ல இருக்கும். நாங்க மூணு பசங்க எங்க அப்பாவுக்கு. எங்க மூணு பேரும் யாருக்கு மெயில் வந்தாலும் அங்கதான் வரோம். அங்கேருந்து ஆள் ஆள் தனியாக மேனேஜர்ஸ் போய் எடுத்துப்பாங்க. இது ஜென்ரல் ப்ராக்டிஸ் ஒரு 15 வருஷமா நடந்துன்னு இருக்கு. ரீசெண்டாக வீட்டில் நடந்த சம்பவம்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு ஆள் ரகுன்றவர் அங்கே 24 ஃப்ரேம்ஸ் ஃபேக்ட்ரிக்கு பேக்கெட் வந்தால் அங்கே வந்திருந்தது கொரியர் டைமில். அவர் எடுத்துக்கிட்டு சரிதான்றவருக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்ட்டு எங்களுக்கு தெரிஞ்சுது. நான் இது நடந்த ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் 4 வீக்ஸ் ஆச்சு. 4 வீக்ஸ் ஆச்சப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் நாங்கள் முதல்ல அவங்க ரெண்டு பேரும் எங்கள் தம்பி மனோஜன் அவர் வீட்டில் வேலை பண்ணுவாங்க. வேலை பண்ணுவாங்களோ இருப்பாங்களோ, what ever it is, அவங்க அங்கே தான் இருக்கிறது. அவங்க எடுத்துகிட்டு போனாங்க. அவர் சொல்லி எடுத்துன்னு வந்தாங்களா, இவங்களையே தானே எடுத்துன்னு போனாங்களா எங்களுக்கு தெரியாது. தெரிஞ்ச உடனே முதல்ல கம்ப்ளைண்ட் எழுதுறதுக்கு முன்னால் காமன் ஃப்ரெண்ட்ஸால சொல்ல வச்சோம், இது நல்லது கிடையாது, இண்டஸ்ட்ரியில் பிறந்து வாழ்ந்தவங்க நாங்கள், இது கரெக்டு கிடையாது, ரிட்டர்ன் பண்ணுங்கன்ட்டு. வரல. போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி நீங்கள் ஒரு வாட்டி ஒரு வேளை ஃபோன் பண்ண மேட்ரு எஸ்கலேட் ஆகும், இது பெரிய விஷயம் ஆகும், எதுக்கு வாண்டா கொடுத்துடுங்கன்னு சொல்லவே முயற்சி பண்ணோம். அதுக்கப்புறம் then May 18th there was a tweet online. ஜெனரலாக நாங்கள் எல்லாம் there is the social media team நாங்கள் வெளியில் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கோம். They keep looking at the negative news or positive news or any news which is not desirable. அது தேடின்னு இருக்கும்போது there was one tweet, Kannappa movie hard drive leak ஆனா என்ன, ஒருவேளை மனோஜ் கை கிடைச்சா என்ன அன்றது ஒரு கொஸ்டின் மார்க் வந்துச்சு. இது இவங்க ரேஸ் பண்ணச்ச போலீஸ்காரங்க, போலீஸ் அவங்க கிட்ட நம்ம ப்ரொடக்ஷன் அப்ரோச் ஆகி சார் இந்த மாதிரி வந்திருக்குன்னா, சரி நீங்கள் எஃப்ஐஆர் புக் பண்ணாதான் நாங்கள் ஃபுல் ஆக்ஷன் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆர், அதுக்கப்புறம் தான் ஒரு ஒன் வீக் பேக் தான் எங்கள் அப்பாக்கே சொன்னது நாங்கள். எதுக்குன்னா is already heart broken. ஏன்னா அவர் நாங்கள் நம்ம எல்லாரும் நம்ம அப்பா அம்மாவுக்கு நல்ல பேர் கொண்டு வந்தாலும் இல்லாட்டியும் பரவாயில்ல, தவிர கெட்ட பேர் கொண்டு வரக்கூடாது. That's my philosophy. சரி, you go by the procedure, FIR book பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ போலீஸ் கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி எஃப்ஐஆர் புக் பண்ணோம். அதுக்கப்புறம் அவங்க நடக்கிற இன்வெஸ்டிகேஷன் நடந்துன்னு இருக்கு. They know the truth.
தம்பி பேர் வராமல், மனோஜ் பேர் வராமல் நாங்கள் ட்ரை பண்ணோம். But there's no choice. அது நாளைக்கும் நாலு நாளைக்கோ கூட வரும். அவங்க வீட்டில் தான் இருக்குது ஹார்ட் டிரைவ்ன்ட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. இதில் it was ஒரு விஎஃப்எக்ஸ் நடந்துட்ட அப்புறம் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 70 மினிட்ஸ் ஃபுட்டேஜ் இருக்கு. அந்த விஎஃப்எக்ஸ் நடந்துட்ட அப்புறம் நாலஞ்சு கம்பெனி வேலை பண்ணோம். அதுக்கு ப்ளூ மேட்ல இருக்கிறது, இல்லைன்னா க்ரௌட் மல்டிப்ளை பண்ணிட்ட அப்புறம் அது இன்னொரு இடத்துல வந்து காம்போசிட் பண்ணுறது அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி not a full product, but ஒரு சர்டன் பார்ட் ஆஃப் விஎஃப்எக்ஸ் அது அதில் இருக்கு. But it is password protected. But any password protection is not 100%. 99% they are safe. அந்த 1% டவுட் இருக்கு. அதுக்கு தான் மீடியாவில் வந்துட்ட அப்புறம் then we gave a statement saying that ஒருவேளை ரிலீஸ் ஆனாலும் தயவு செஞ்சு நாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு with labour of love and pain நாங்கெல்லாம் இந்த படத்தை எடுத்திருக்கோம். ஒருவேளை லீக் ஆனாலும் தயவு செஞ்சு யாருமே இதில் என்கரேஜ் பண்ணாதீங்க. எதுக்குன்னா சினிமா பார்க்குறதெல்லாம் மூவி லவர்ஸ். ஜூன் 27ஆம் தேதி, 27th movie release ஆகுது. நீங்களாம் அதில் பார்த்து எங்களை பிளெஸ் பண்ணுங்க. So we request all the ஆடியன்ஸ்ன்ட்டு நாங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறதா ஆச்சு. எங்களுக்கும் இன்னைக்கும் ஹை பண்ணுறவங்க எதுக்கு எங்களுக்கு அமிச்சாங்கன்ட்டு எங்களுக்கும் புரியல. The police are questioning them. DTDC courier அவங்க வந்து கம்பெனி ஐடி கார்டு இல்லாம, ரெப்ரசன்டேட்டிவ்க்கு இல்லாம அவங்க எதுக்கு ஒரு தேர்ட் பார்ட்டிக்கு கொடுத்தாங்கன்றது எங்களுக்கும் புரியல. அதை நாங்க அவங்க மேல கத்தினாலும் எங்களுக்கு என்ன வரப்போகுது? போலீஸ் நாங்க please investigate and do the needful அவங்க ரிக்வஸ்ட் பண்ண. I believe in the law and order of the country. It will take its own course. I hope and pray sense will prevail. And இந்த ஹார்ட் டிரைவ் அவங்க வெளியில வைக்காம இருந்தால் I'll be very happy. That is all I can say. So இது கூட நான் எதுக்கு சொல்ல விரும்பினேன்னா, சரி, நிறைய பேர் நிஜமாலே ஹார்ட் டிரைவ்ல யார் அனுப்புவாங்க, இல்லைன்னா இது உண்மையா கிடையாதா அன்ற இது இருக்கு. மூவி இல்லை, அதுல ஓன்லி விஎஃப்எக்ஸ் காம்பனன்ட் தான் இருக்கு. So that is what it is and this is entire story of it.
Vishnuji, the question is,
ஏன் பேக்கப் இருக்குங்க
Vishnuji, my question is also addressed to you, but not about this subject.
sir.
A couple of months earlier, we all had the opportunity to meet you all, most of you, at Hyatt.
Yes sir, yes sir.
We had a press meet, during which time a lot of inputs were given, the trailers and the making aspects. And now, the second time when we all meet, whatever was showcased was totally different. There is not a iota of repetition. Whatever was offered by you to us as by way of inputs. So I would like to place my congratulations for you and your entire team for that aspect.
Thank you, thank you, thank you, thank you.
And during which occasion, the first press meet, it was mentioned that the film is likely to hit the screens in the month of April 2025.
Yes, yes.
Now it's been rescheduled. The possibly the difference being the delay in the VFX.
VFX. Yeah, so the delay in VFX என்னாச்சுன்னா, அவங்க ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு ஃபர்ஸ்ட் காப்பி கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க எங்களுக்கு. ஏப்ரல் 25ஆம் தேதி படத்தை வச்சு. நான் அப்போதான் சென்சாருக்கு போனோம். சென்சார் ஆல்ரெடி எனக்கு பயங்கரமான, I'm having a lot of pressure with the censor. எதுக்குன்னா இப்போ பார்த்த லவ் சாங்கே எனக்கு ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. நான் எதுக்கு வெளியில சத்தியம்ல இல்லாம இங்க எதுக்கு பண்றோம்னா, இதெல்லாம் உங்களுக்கு காட்டணும்ன்ட்டு நாங்க எனி பப்ளிக் தியேட்டர்ல போடும்போது I have to take censor. நான் kannappa வந்து வாயிலேருந்து தண்ணி போடுறதே அது அப்ஜெக்ட் பண்ணாங்க. நான் சொன்னேன், I can't change the history, I can't change the devotion எனக்கு சொன்னேன். இதை உங்களுக்கு சரி இல்லை நார்த் ஆடியன்ஸ்க்கு இதை you have to explain. That's why நான் இந்த ஜென்ரேஷன் நான் kannappa கதை சொல்றேன். இத்திஹாசத்தில் இருக்கிறது, ஹிஸ்டரியில இருக்கிறது, அங்க கோயிலே அப்படி இருக்கு, அது எப்படி நான் ஸோ அது இப்பயும் அதுக்கு ஒன்றும் பர்மிஷன் வரல எனக்கு. Point number 1. Point number 2, இந்த லவ் சாங் காட்டியிருக்கேன்ல, இந்த லவ் சாங்க்கு எனக்கு வந்த குவரி என்னன்னா, kannappaக்கு லவ் ஸ்டோரி இருக்கா, ரொமான்ஸ் பண்ணாரா அந்த கொஸ்டின் இருக்கு. நான் ரொமான்ஸா? சிவனும் பார்வதியே their biggest love story. How can I say, how can you deny that a normal man and woman cannot have love? Out of love are born children. Okay, so nobody can deny that. So இதெல்லாம் எனக்கு சென்சார் நெக்ஸ்ட் வீக்ல இருக்க போது, கடவுள் சிவனை வேண்டிக்கிட்டேன், சாமி just help me and. So all these things are coming up and அந்த விஎஃப்எக்ஸ்னால I learnt a lot in this movie. இதுக்கப்புறம் எனக்கு நம்ம இந்தியாவில் நடக்கிற விஎஃப்எக்ஸ்ல எங்க கேப் இருக்குன்ட்டு புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ that's reason நிறைய பேர் தெரியாம இருக்கலாம், நம்மளுக்கு திருப்பதியில் யூனிவர்சிட்டி இருக்கு, மோகன் பாபு யூனிவர்சிட்டி. இந்த டிசம்பர்ல I'm launching one of India's largest VFX course. So that will be from there in 3 years I want to create some of the best VFX producers and supervisors.
Sir, sorry to ask a question about your family issue. இருந்தாலும் நான் கேட்க வேண்டிய ஒரு இதுதான். என்னன்னா, it has come to the public டொமைன்ன்றதுனால நான் கேட்குறேன். நீங்க இப்போ என்ன சொன்னீங்கன்னா, மனோஜ் மஞ்சுவை பத்தி நான் don't want to involve him into this issue அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்க, பெருந்தன்மையா சொன்னீங்க. பட் அவர் வந்து பாத்தீங்கன்னா மனோஜ் மஞ்சு வந்து உங்களை வந்து உங்களையும் உங்க அப்பாவையும் ரெண்டு பேரையுமே வந்து வீட்டுக்குள்ள வந்து பூந்து அடிக்கிற அளவுக்கு வந்தாரு. அது வந்து டிவி சேனல்ஸ் எல்லாத்துலயுமே கவர் ஆச்சு. அது இல்லாம அவர் வந்து உங்களை ரொம்ப ப்ளேம் பண்ணினே இருக்கார். What is the main issue behind it, sir? If possible, you can convey it here.
I wish I knew the issue.
Pardon?
அது எனக்கு தெரிஞ்சா எனக்கும் கிளாரிட்டி இருக்கும். 6 மாசமா கிளாரிட்டி இல்லாமையே நானும் இருக்கிறேன். சரி, பேசின்னு இருக்காரு. ஆனா வீட்டில் நடக்கிற விஷயம் நம்ம 10 பேர் முன்னால அவர் பேசுறாரு, நான் பேச விரும்பல. What happens in my house stays in my house.
But rumours speculate that there are some political pressures from outside அப்படின்றாங்க. அதெல்லாம் உண்டா என்ன?
There are no political pressures. No.
சார், நீங்க சொன்ன விஷயம்தான் என்னன்னா, சிவனடியார்கள் வந்து தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியா லெவலும் சரி நிறைய பேர் இருக்காங்க.
ஆ சார்,
சரி, நீங்க வந்து பக்தி மூலியமா நீங்க சொல்றீங்க அந்த தண்ணி விஷயம், அந்த வாயில இருந்து எடுத்துன்னு வந்து தண்ணி கொட்டுறது, அது வந்து அது அபிஷேகம் தான். ஆனா வந்து சிவனடியார்கள் ஏத்துப்பாங்களா?
யார் ஏத்துப்பாங்க?
சிவனடியார்கள், சிவன் பக்தர்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கதையா தானே, கதை தான், நடந்தது தான்.
இல்ல சார், நடந்தது அது என்னன்னா அவங்க கேட்பாங்க இது மாதிரி நடந்திருக்கான்ட்டு, அது ஹிஸ்டரி இருக்கா?
இருக்குல்ல, கோயில்ல இருக்கு. ஆக்சுவலா தூர்ஜட்டி ஏத்தின there are two poems தெலுங்குல. ஒரு வெர்ஷன் ஆஃப் the போயம்ல புக்கட்டி நீలు దానిపైన వేశారు, అభిషేకం చేశారன்னா வாயில தண்ணி போட்டு అని போட்டு அபிஷேகம் பண்ணாரு. ఎంగిలితో అభిషేకం చేశారంటే இன்னொரு வெர்ஷன் இருக்கு. ஆனா எச்சைய துப்பி எங்க பண்ணாரு அன்ட்டு இருக்கு. ஸோ இல்ல அது ஏதி இருக்கு, சிவபுராணனையும் இருக்கு. சிவபுராணால அவருக்கு ஒரு மாம்சம் நைவேத்தியமா வச்சிருக்காரு, அது சிவன் ஆக்செப்ட் பண்ணாருன்ட்டு இருக்கு. சி, படம் பார்க்கறதுக்கு முன்னால ஒரு 1000 கொஸ்டின் இருக்கும். படம் பார்த்துட்டு அப்புறம் எல்லாருக்கும் ஆன்சர் கிடைக்கும். ஸோ அதுதான் இப்போ சென்சார்ல கூட இஷ்யூஸ் இருக்கும்போது படம் பார்த்த அப்புறம் அவங்களுக்கும் இன்னும் கிளாரிட்டி இருக்கும்.
விஷ்ணு சார்,
100% இருக்கு. அது இல்லைன்னா கதையே இல்லைல்ல. 100% இருக்கு.
விஷ்ணு சார், இந்த படம் கண்ணப்ப நாயனாரின் கதையா அல்லது வேற கதையா?
சார் சொல்றேன் சார். சார்
இந்த படத்தோட கதை கண்ணப்ப நாயனாரின் கதையா அல்லது வேற கதையா?
சார் ஒரு அவர் சொன்னதுக்கும் இதுக்கும் ஒரே ஆன்சர் தான் சார். சார், இது 2014ல எனக்கு ஃபர்ஸ்ட் கதை சொல்லும்போது ஒரு இதுக்கு முன்னால வந்த கதையெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். நான் அதை ஸ்பேனை ஏற்றுனேன். சி, இது ஆக்சுவல் ஹிஸ்ட்ரி என்னன்னா, when you go back to history, போன வாட்டி கூட நான் நிறைய பேர் கூட மீட் பண்ணும்போது சொன்னேன், இது 2வது செஞ்சுரியில சோலா டைம்ல நடந்த கதை இது. இது பத்தி ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட்ல நம்மளுக்கு இருக்கிறதே சிவபுராணால ஆதிகுரு சங்கராச்சாரியா அவர்கள் அவர் ஏதன சிவபுராணால மென்ஷன் பண்ணியிருக்காரு. 64 நாயனார்ஸ்ல இவர் நம்பர் 13. அதுக்கப்புறம் 14th செஞ்சுரியில தூர்ஜட்டி மகாகவி ஸ்ரீகிருஷ்ண தேவராய ராஜ்யத்துல அவர் ஏதுன ஒரு கம்பைலேஷன் ஸ்ரீகாளஹஸ்தி ஈஸ்வர மகத்தியம் ஆனா ஏதுன பொயம்ஸ்ல இருந்து இந்த படம் பேஸ் எடுத்து எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணது ஒரு இங்கிலீஷ் கலெக்டர் சிபி பிரவுன். அவரது 1895ல புக்ஸ் பிரிண்ட் பண்ணாங்க. அதுல ஒரு புக்கு எனக்கு தெரியும், there only 5 books இருக்குன்னு சொல்றாங்க. பட் ஒன் புக் is Bikaner யூனிவர்சிட்டியில இருக்கு, பிகனர் மியூசியம்ல இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ this story, ஒரு கதை என்ன, ஒரு ஏத்திஸ்ட் நாஸ்திகன் கடவுள் பக்தன் ஆயிட்டான், மிகப்பெரியான பக்தன் ஆயினான். இந்த ஸ்டோரி யாருக்கு எல்லாருக்கும் தெரியும். இவர் பக்தன் ஆயிட்ட அப்புறம் என்னென்ன பண்ணாருன்ட்டு டாக்குமெண்ட்ல இருக்கு. ஆனா நாஸ்திகனா இருக்கும்போது என்ன ஆச்சுன்ட்டு யாருக்கும் தெரியாது. ஸோ இதுக்கு முன்னால வந்த 6 படத்துலையும் அவங்கவுங்க வெர்ஷன் அவங்க காட்டினாங்க. ஸோ இது கூட அதுக்கு முன்னால நடந்தது my version as a writer. I took creative liberties. எதுக்கு நாஸ்திகனா இருந்தான், அதுக்கப்புறம் how did he change, அந்த ஆர்க் அது சேஞ்ச் ஆயிட்ட அப்புறம் the story is known to everybody. So how it was portray, director sir portray பண்ணார். அது picturisation or dialogues or everything is different. But அதுக்கு முன்னால் இருந்ததெல்லாம் it's our version.
Vishnu sir, இந்தியாவில் சிவ பக்தர்கள் வந்து கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. அவர் வேர்ல்டு லெவல்லையும் நிறைய இருக்காங்க. அவங்கெல்லாம் கமர்ஷியல் ஹீரோவாக நடித்தவர் Akshay Kumar. அதே மாதிரி Kajal Aggarwal தெரியும், தமிழ், தெலுங்கு, ஹிந்திலாம் நிறைய கமர்ஷியல் ஹீரோயினாக நடிச்சாங்க. ஒரு சிவனாவும் பார்வதியாவும் ஏற்றுக்கிடுவாங்களா? எப்படி காமிச்சிருக்கீங்க?
படம் பார்த்துட்டு அப்புறம் இந்த ஆன்சர் உங்களுக்கு தெரியும். எதுக்குன்னா நான் விஷுவலைஸ் பண்ணும்போது சிவன் பார்வதி எங்கள் அப்பாவோட அப்பா அம்மா, that is what I look at. எங்கள் அப்பா அம்மா மிட் தேர்ட்டீஸில் க்யூட்டாக பேண்டர், அவங்க லவ். நான் எப்படி எங்கள் அம்மா அப்பா நான் பார்த்தனோ அப்படி தான் சிவனும் பார்வதி எங்கள் அம்மா அப்பா அப்படி தான் நானும் பார்த்தேன். அண்ட் என் விஷுவலைசேஷனில் I could visualise them. Akshay Kumar sir வந்து இந்த மாதிரி இருக்கணும், காஜல் பார்வதி தேவி மாதிரி இருக்கணும். நான் எடிட் ரூமில் பார்க்கும்போதெல்லாம் இந்த edit I used to text Kajal, thank you for accepting the role, ஏன்னா it's such a beautiful thing, I can see my Parvathi mother over தேர்ன்ட்டு நான் நிறைய வாட்டி டெக்ஸ்ட் பண்ணியிருக்கேன். நாளைக்கு படம் பார்க்கும்போது கூட உங்களுக்கு அப்படி இருக்கும்.
சார், உங்களுக்கு டைரக்டர் ரெண்டு பேருக்குமே அந்த கேள்வி. ஆக்சுவலாக அவங்க மதுபாலா மேடம் பேசும்போது சொன்னாங்க, நியர்லி 500 ஆர்டிஸ்ட் இங்கேருந்து இட்டுட்டு போய் இதில் வந்து அது பேர் என்ன, நியூசிலாந்தில் வந்து ஷூட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த 500 ஆர்டிஸ்ட் வந்து இங்கிட்டு கொஞ்சம் பேர், அங்கிட்டு கொஞ்சம் பேர், இல்லை டோட்டலாகவே இங்கேருந்து தான் போனாங்க?
ஸோ டோட்டலாக there were 600 crew members from around the world அங்கே வந்தது.
Okay,
அதில் 197 were from Thailand. ஒரு 25-30 பேர் வரைக்கும் யுனைடெட் ஸ்டேட்ஸ்லேருந்து வந்தாங்க. மிச்ச பேரெல்லாம் நம்ம இந்தியாவிலேருந்து தான் எடுத்துகிட்டு போனோம். செட்டு, இந்த கண்டெய்னர்ஸ் முதல்ல போச்சு எல்லாமே அங்கே லோக்கலாக நாங்கள் ஒரு 15-20 நாள் அங்கே லோக்கல் மாவோரி க்ரௌடை கூட ஹையர் பண்ணிக்கிட்டோம் வார் சீக்வன்ஸ்க்கு songs.
how are you able to cope up? இந்த இங்க இருந்து ஆர்டிஸ்ட் போனாங்களா, அந்த கிளைமேட்க்கு எப்படி வந்து அவங்களால தாங்க முடிஞ்சுச்சா? அவங்களால did you face any complications there?
Oh, there were a lot of things, but it's all Shivalila. Everything happened with the blessings of Lord Shiva.
Thank you.
Sir, villain, villain, villain.
Ji ji, thank you.
See, because of Mohan Babu sir and Vishnu ji, I got such a pool of actors, so many great actors, that I do not need to put so many informations or so many things in their brain. I like natural progress of performance. An actor brings something themselves. You just feed, you just plant a seed in their brain, in their life or about character, and let it grow themselves. If I will force myself on characters, every character will act according to me. But when you will leave them, you will find different kind of flowers blossoming. Yeah, it's easy job. And one more thing I want to say, and I say again and again, that all the legendary actors, you see them on screen as a performer, but they are so focused. I want to talk about Mohan Babu sir. What he has to prove now? He has done more than 600 movies. He got all the recognition. But everybody should come and watch him on set, that how sincere, how dedicated he is. Yeah, Akshay ji, Mohanlal sir, everybody, Sarath sir, Madhubala ji, I am so blessed to have so many great actors and so many dedicated and intelligent actors. So that was a blessing that we have, not only me, but whole unit have.
Sir, villain, villain,
Okay, thank you, thank you
And
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
so much.
the last thing which I would like to say, I'll give it to but எல்லாரோட மேஜரா Mohanlal sir will be the biggest surprise in the movie.
Anchor, villain, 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 villain
On 27 நீங்கெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் எனக்கு சொல்லுவீங்க.
sir, villain, villain sir,
Yes.
बोल दीजिए।
welcome to Chennai.
Thank you.
Special நீங்கள் உங்கள் லாங்குவேஜ்லேயே நீங்கள் வந்து இங்கே வந்து பேசுனது, சில பேர் வந்து ஹிந்தி தமிழில் இது பண்ணி ஹிந்தி லாங்குவேஜில் சொல்லுவாங்க. பட் நீங்கள் போல்டாக ஹிந்தியில் பேசுனீங்க. ஸோ அது ரொம்ப பிடிச்சிருந்தது. செகண்ட் திங், நீங்கள் வந்து மகாபாரதா Duryodhana character பண்ணியிருக்கீங்க.
Ji. Yes.
So அதில் செமையாக இருக்கும். விஜய் டிவியில் நாங்கள் பார்ப்பேன். ஸோ வேற லெவலில் இருந்தது. உங்களை அதை வச்சு தான் அவங்க செலக்ட் பண்ணாங்களா?
जी। मुझे जब मोहन बाबू सर ने महाभारत देखी थी तो उनको दुर्योधन का किरदार बड़ा पसंद आया था। उन्होंने मुझे स्पेशली बोला कि अर्पित, तो I feel seriously so lucky कि मतलब इतने सारे फिल्म में लेजेंड हैं और उनके सबके साथ में काम करना एक बहुत बड़ा, मतलब अपने आप को भाग्यशाली महसूस करता हूँ। और जो प्यार आपने महाभारत में मेरे किरदार को दिया था, तो मैं कह सकता हूँ उससे भी मतलब ज्यादा आपको इसमें दिखेगा। कालमुख, कालमुख इज मतलब you all hate me in this movie. Thank you so much.
Sir, hero sir, ஒரு உங்க லாஸ்ட் ஒரு கொஸ்டின் சார். இந்தியாவில் இருக்கிற எல்லா அனைத்து ஆர்டிஸ்ட்டுமே உள்ளே போட்டிருக்கீங்க. ஏன்னா எல்லாருமே எட்டுன்னு போயிட்டு ரொம்ப லாங்கில் போயிட்டு ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க. இவங்களை வந்து ஹேண்டில் பண்ணுறது யார் ஈஸியாக இருந்தது, யார் கஷ்டமாக இருந்தது?
Everybody were easy. உண்மையை சொல்கிறேன், எவ்ரிபடி வேர் ஈஸி. எனக்கு எங்கேயுமே கஷ்டம் படல. என்னை பசங்க, இப்போ நீங்கள் பார்த்த அந்த ஸ்ரீகாளஹஸ்தி பாட்டு வந்து எனக்கு ரெட்டை பசங்க, பொண்ணுங்க. அவங்க ரெண்டு பேரும் தெலுங்கில் பாடினாங்க. நடித்தது அஃப்கோர்ஸ் ஆல் லாங்குவேஜஸில் இருக்கும். They are singers. அவங்க கிட்ட எனக்கு ஒரு மகன் கூட இருக்கிறான். எனக்கு நாலு பசங்க. இன்னும் வேணும்னு கேட்டால் வினி போயிட்டு வேறு யாருன்னா தேடிக்கோன்னு சொன்னாங்க. அது அப்புறம் பேசலாம். ஸோ என் பையன் கூட இதில் ஆக்ட் பண்ணியிருக்கான். இவங்க மூணு பேரும் ஆக்ட் பண்ணும்போது நான் ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தேன். அதுதான் எனக்கு பிக்கெஸ்ட் டென்ஷன் படத்தில். But I enjoyed every minute of it. Only ஒரு சில சீக்வன்சஸ்க்கு, because நான் கதை எழுதுனதுனால சில சீக்வன்ஸ் நானே கொரியோகிராஃப் பண்ணுறதாயிடுச்சு.
Okay, thank you. நேரமின்மை கருதி Q&A session மட்டும் முடிச்சுக்கலாம். பட் விஷ்ணு காரு அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் நீங்க அட்ரஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் பிரஸ்ஸுக்காக. நீங்க உங்களோட ஸ்பீச் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி ஒரு சில வார்த்தைகள் ஷேர் பண்ணிக்கணும். ஏன்னா ஓகே, நிறைய சொல்லிட்டீங்க அப்படின்றீங்க. Thank you so much. Thank you press and media நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஜூன் 27 அன்னைக்கு மிக பிரம்மாண்டமா நம்ம kannappa திரையரங்குகள்ல ஸ்ட்ரீம் ஆக போகுது. ஸோ உங்களோட சப்போர்ட் எப்பவுமே நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுகோள் கொள்கிறேன். Thank you so much. Thank you so much. This is Vijay Bharani signing off.